அதிமுகவில் இருக்கக்கூடிய நிலைமை உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அதிமுகங்கிற ஒரு வார்த்தைக்காக அவங்க பணத்தை பல விஷயத்தை செலவழித்து அதை வாங்கியிருக்காங்க, கையில் வாங்கியிருக்காங்க. அது எப்படி எப்படி செலவழிச்சு அவங்க அவங்க கைக்கு போச்சுங்கிறது ஊருக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும். ஆனால் வெளியே சொல்ல மாட்டிய. அது மாதிரி தான் நடந்திருக்கு. நாங்கள் வந்து அதிமுகவோட ஒரிஜினலாக அதிமுக. நான் வந்து என்னை பொறுத்தவரை சொல்லி கேட்டுங்க, நான் அறுபத்தி ஏழில் எம்ஜிஆர் மன்றம் ஆரம்பித்தவன். நான் வந்து ஓபிஎஸ் கூட தான் இருக்கேன். ஓபிஎஸ் கூட நிற்கிறதுக்கு ஒரே காரணம் வந்து அம்மா வந்து ஓபிஎஸ் மூணு தடவை வந்து முதலமைச்சர் ஆகினார். அந்த அம்மா ஏற்றுக்கிறக்கூடிய ஒரே தலைவர் அவர் தான். இன்னும் சொல்லப்போனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய வந்து அம்மா வந்து அவரை ஒன்றும் பெருசாக ஒன்று ஏற்றுக்கிறது பெரிய பெரிய அளவில் கொண்டு வரல. அம்மா கொண்டு வந்தது ஒரே ஆள் ஓபிஎஸ் தான். வேற என்ன சொல்லுங்க?
இப்ப கட்சியை தலைமையகத்தை அடிச்சு நொறுக்கிறவங்களை எப்படிங்க சேர்க்க முடியும் அப்படின்னு இருக்காரு எடப்பாடி.
அப்படி சொல்லியிருக்காருல, அதுக்கு நான் ஒரு வார்த்தை சொல்கிறேன். அதிமுக அவரை வந்து அம்மா இருக்கப்பவும் சரி, தலைவர் தலைவர் அம்மா இருக்கப்போ ஒன்றரை கோடி தொண்டர்கள் இருந்தாங்க. உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அந்த ஒன்றரை கோடி தொண்டர்களும் இருந்தாங்க. அதாவது தலைமை கழகத்தை அடிச்சு நொறுக்கிறத மட்டும் திருப்பி திருப்பி பேசினாரு. கொடநாட்டில் ஆறு கொலை நடந்திருக்கு. ஆறு கொலையில் ஒன்றரை லட்சம் பேர், ஒன்றரை லட்சம் கோடி இருக்குல்ல, அது யார் பேரா வந்துச்சா? யார் பேர் வந்துச்சு? ஒன்றரை கோடி அதிமுக இருக்க, அது பேர் யார் பேருமே அந்த கொலை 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 வரல. ஆறு பேர் கொலை கொலை நடத்தல, ஒரே ஒரு ஆள் பேர் மட்டும் தான் வந்திருக்கு. அது யார் பேரும் உங்களுக்கே தெரியும். அதை பார்த்துக்கோங்க.
இப்ப நீங்க செங்கோட்டையனை பார்க்க போறீங்க, இது ஓபிஎஸ் சொல்லி தான் போறீங்களா?
நாங்கப்பா ஆமாம், நோ நோ நோ, யார் சொல்லி எங்களுக்கு தேவையில்லை. நாங்கள் யார் சொல்லி நாங்கள் அரசியல் பண்ணலை. நாங்கள் எங்களுடைய மனசாட்சிக்கு அரசியல் பண்ணுறோம், அவ்வளோதான். அதே மாதிரி இங்கே வந்திருக்க பூரா வந்து யாரும் சொல்லி வரல, அவங்களாம் வந்தவங்க தான்.
இல்ல உங்களுக்கு இப்ப நீங்க போறது அவருக்கு தெரிஞ்சு போறீங்களா?
அதை பற்றி எனக்கு தெரியாது. தெரிஞ்சாலும் தெரியாது, தெரியாது தெரிஞ்சாலும் தெரியாது. அதை பற்றி கவலை எங்களுக்கு.
ஒருங்கிணைப்பு தான் உங்க முடிவு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், சந்தேகம் கிடையாது. அதாவது ஒரு தலைவனாக இருக்கவனுக்கூடிய தகுதி என்னன்னு சொன்னால், மன்னிச்சு ஏற்றுக்கிறக்கூடியவன் வந்து தலைவன், உண்மையான தலைவன். அம்மா தலைவர் வந்து தலைவர் காலத்தை வந்து மதுரை முத்தண்ணன் வந்து சொன்னார், இந்த மாதிரி ஆயிரம் என்ன எந்த படம் உலகம் சுற்றி வாழ வெளியே தான் நாங்கள் சீலை சீலை கட்டிக்கிறேன்னு சொல்லி சொன்னார்.
உலகம் சுற்றி வாழும் படத்தை வெளியே வர மாட்டேன்.
அவருக்கு கடைசியில் உலகம் சுற்றி வாழ வெளியேறி அவருக்கு சீலை நிறைய பேர் அனுப்பி விட்டாங்க. அப்படிப்பட்ட ஆளை தலைவர் சேர்த்துக்கிட்டார். அப்படி கட்சியை சேர்த்து மேலாக்கினார். அதற்கு அடுத்தபடியாக வந்து அம்மா வந்து இந்த அம்மா வந்து சொன்ன எஸ்டிஎஸ் நமது கடை ஆரம்பிச்சார், அவரையும் சேர்த்துக்கிட்டாரு. அம்மா வந்து காளிமுத்தண்ணே ஒரு கூட்டத்தை ரொம்ப ரொம்ப தரக்குறைவாக பேசினார். அவரெல்லாம் மன்னிச்சு ஏற்றுக்கிட்டாங்க. அதே உண்மையான தலைவர் கிடையாது. இன்னைக்கு இருக்க அவருக்கு தலைவரே கிடையாது. தலைவருக்கு உண்டான தகுதி அவர் கிடையாது.
சரி, இன்னும் பலரும் போய் பல மாவட்டம் சந்திக்கிற வாய்ப்பு இருக்கா?
நிச்சயமா நிச்சயமா எல்லாருமே வந்து அதாவது நீங்க ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். அதாவது செங்கோட்டையன் வந்து அவரை பார்க்குறாங்கன்னு சொன்னால் அவர் எதுக்காக பார்க்குறாங்க? அவருடைய கோரிக்கை, அவர் சொல்ற நல்ல வார்த்தை நல்லா இருக்கு. ஓபிஎஸ் என்ன சொல்றாரோ அதே தான் செங்கோட்டை செங்கோ செங்கோட்டையன் சொல்றாரு. இப்போ நாங்களாம் செங்கோட்டையன் பார்க்குற காரணமே வந்து ஓபிஎஸ் சொன்ன கருத்தை அவர் வலியுறுத்தா இருக்கிற காரணத்தை தான் நாங்களும் போகிறோம்.
இதை நான் இதை இதை ஒன்றும் நல்லா கேட்டுக்கோங்க. அடிக்கடி வந்து எடப்பாடி சொல்றாரு, தலைமை கழகத்தை அடிச்சு இருக்கணும், அடிச்சு அடிச்சு இருக்கணும்னு சொல்லி. அதுக்கு பதில் இந்த வார்த்தை நீங்கள் கட்டாயமாக போடாம தான் போடுற, மொத்தம் போடாமல் இருக்கு.
தலைமை கழகத்தினுடைய சமாச்சாரம் பேசும்போது எம்ஜிஆர் அவங்களுடைய இதய தெய்வ மாளிகைன்னு ஒரு ஒரு தெய்வ சக்தி உள்ளது. அம்மா அரசாண்டாங்க. அவங்க காலத்தில் வரும்போதே வந்து பார்ட்டிக்காரர்களுக்கு சண்டை வந்துச்சு. தலைமை கழகத்தில் அடிபட்டு வந்தவங்கெல்லாம் மிதிபட்டு வந்தவங்க கேஸெல்லாம் நடந்துச்சு. இதுக்கு அதுக்கு அப்பாற்பட்டு எந்த காலத்தில் தலைவரும் அம்மாவும் அந்த பார்ட்டி ஆஃபீஸில் வந்து அடியாளுகளை வச்சுட்டு விரட்டி அடித்தாங்க. அடியாளுகளை வச்சு விரட்டி அடிக்கணும்னு சொல்லி மனச்சாட்சி இல்லாமல் சொல்லி சொல்லுங்கள். இந்த தான் நாங்கள் ஒத்துக்கிறோம். நாங்கள் கல்லடி கல்லடி ஏரியில முன்னப்படி
இல்லை, அதான் உண்மை. அவர் சொல்றது ஏதோ அவர் சொல்ற உண்மை. அந்த அதாவது தலைமை கழகத்தில் நடந்த தகராறுக்கு காரணமே வந்து எடப்பாடியோட ஆட்கள் தான். அதாவது நாங்கள் ஒழுக்கமாக போயிட்டு ஒழுங்காக வர்றோம், நீ வாட்டி பேசாமல் இருக்க வேண்டியது, ஏன் வரணும்னு அடிக்கிற? அண்ணாதிமுக இருக்க யார் வேணாலும் போகலாம்ல, அண்ணாதிமுக காரன் யார் வேணாலும் தலைமை கழகம் அல்ல பாருங்க.
ஆறு மாவட்ட செயலாளர்கள் முன்னிலையில நடந்துச்சு.
அப்படி போகிற இடத்துல வந்து அவர் தான் ஆள் நிப்பாட்டி அடிக்க அடி அடிச்சார். அதனால எங்கள் மேலே அந்த தவறுமே கிடையாது.